பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
வணக்கம். லட்சுமி நாராயணா யூடியூப் சேனல் ஊடாக இன்று கதிர்காம கந்தன் ஆலயத்தில் ஒன்பது மணி இரவு ஒன்பது மணி போல் குவிந்த மக்களை நாங்கள் உங்களுக்கு காட்சிப்படுத்த விரும்புகிறோம். பாருங்கள். நன்றி. மைக் எடுக்க இரவை விட இப்போதான் சரியான சமயம். பகலை விட பகலில் போகிறதுக்கு இடம் இருந்துச்சு, இப்போ வந்து அந்த இடம் இல்லை. நெருங்கி நெருங்கி தான் போக வேண்டியது. உள்ளே போனால் வர முடியாதுன்னு நினைக்கிறேன்.
என்ன நடக்குன்னு தெரியல. இவ்வளோ சொன்ன ஒரு இடமே போக முடியாது. ஃபுல்லாக ஜன் ஜனம் இருக்குது. என்ன நடக்குது? ஆ ஐயோ, பத்து லட்சம் ஜனத்துக்கு மேலே நிற்குது. இங்கே வாங்க தம்பி, இது வந்து பத்து லட்சம் ஜனத்துக்கு மேலே நிற்குது. ஏன் நிற்குதுன்னு தெரியல. நான் நினைக்கல நாங்கள் இந்த கோலடி போவோம்னு சொல்லி என்ன சொன்னால் அந்த அளவு சனம். நல்ல விஷயம். மண் போட்டால் மண் விழாது. என்ன நடக்குது? தமிழா தமிழா அண்ணா தமிழா நீங்க கேளுங்க என்ன நடக்குன்னு. ஆனா அங்கால ஃப்ரீயா இருக்காங்க. சனம் இருக்குது. இதால வருவோமா?
என்ன சனம் வேணா இது அஞ்சு அஞ்சு பத்து லட்சம் ஜனம். எவ்வளோங்க போய் சொல்கிறேன்னு நினைக்கக்கூடாது. அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட மேற்பட்ட சனம். இது இவ்வளோ வந்து இல்லையே, அங்கே இருக்கிற சனங்கள். ஓ, இந்த இடத்த பூட்டி வச்சுருக்காங்க பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குன்னு என்ன முத்துமாரியம்மன் ஆலயம் ரொம்ப சிறப்பாக இருக்குது, அழகாக இருக்குது. பழனி ஆண்டவர் அழகு இரவு. வாங்க நீங்கள், அவர் போகிற நாங்களும் போவோம். எத்தனை ஆயிரம் மக்கள் வந்து பாருங்க மக்களே. வந்து இதுக்குள்ள வந்து இப்போ கூத்தாட்டம் நடக்க போகுது. அதை வந்து எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. சைடில் நின்று எடுக்க சொல்கிறாங்க. அஞ்சு லட்சம் ஜனத்துக்கு மேலே இருக்குங்க உண்மையிலேயே பாருங்க. இவ்வளோ சனம் என்னத்துக்காக இருக்குன்னு தெரியல, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஒரே இதாக தான் இருக்கு. ஏன் இவ்வளோ நெறிப்பட்டு இந்த ஜனம் இவ்வளோ இங்கே வந்தது தெரியல. ஒரு ஆள் முனிசிபாலிட்டியில் வேலை செய்கிற அக்காவை பிடிச்சி கேட்டெடுத்த அக்கா சொல்கிறா பேரா, அதாவது தேராட்டம் உண்டு இப்போ இதுக்களால சுற்றி வர போகுதாம், அதுக்காக தான் க்ளீன் பண்ணினமாம்.
මේ ළමයාගේ නම විශ්වයි කරුණාකර මේ ළමයාගේ භාරකරු දෙමව්පියන් සිටී නම් විකාශන මැදිරියට පැමිණෙන්න.
அப்போ அந்த தேரை பார்க்கத்தான் இவ்வளவு சனம் குவிஞ்சு போய் நிற்கி
පොලිස් නිලධාරි මහත්තයා, මේ දරුවා මදත් අසනීප තත්ත්වයක ඉන්නේ. ඒ මව හෝ පියා අපේ විකාශන මැදිරියට ඒමට ඉඩ සලසා දෙන ලෙස කාරුණිකව ඉල්ලනවා.
நான் நினைக்கிறேன். இல்லைன்னு சொன்னால் அவ்வளவு சனம் நிற்கிறதுக்கு என்ன காரணம்?
අවුරුදු තුනක් විතර මා ටිකක් අසනීප තත්ත්වයක ඉන්නේ. ඒ නිසා මේ ළමයාගේ මව හෝ පියා පැමිණ සිටිනම් කරුණාකර සිරස විකාශන මැදිරියට යොමු කරන්න.
நாங்களும்
අත්‍යවශ්‍ය හදිසි නිවේදනයක් බැව් කරුණාවෙන් සලකන්න.
ஆ இதுக்குள்ள எங்கேயாலும் போக முடியாது, வெளியெல்லாம் போகணும் போகிறோண்டா. ஏண்டா எல்லாமே செக்யூரிட்டி போட்டிருக்கு. இங்கே தான் போகலாது, அப்படியே வழியில நின்று தான் பார்க்க முடியும். இங்கே பாருங்க, எத்தனை ஆயிரம் ஜனம் உண்டு, லட்சக்கணக்கான ஜனம், லட்சம் லட்சம். இப்படி ஒரு சனத்தொகையை கண்டிருக்க முடியாது யாராலும். நினைக்கல. நல்ல யாழ்ப்பாணத்து நல்லூரில் கூட இந்த லட்சணம் வந்திருக்கோன்னு தெரியல உண்மையா. அது நல்லூர் தேர் திருவிழாவுக்கு இந்த லட்சணம் வரையில. இந்த அடக்குங்க.
விசேடமான அறிவித்தல் ஒன்று. தயவு செய்து பெரஹர வரக்கூடிய அந்த பிரதான வீதியில் யாருமே நிற்க வேண்டாம் என்பதை நாங்கள்
Video video no no all duty. இந்த இடத்துல நாங்கள் முக்கியமான ஒரு பதிவு ஒன்று போட வேணும். நண்பர்களே, ஒரு நாளும் இப்படியான நெரிச்சலான இடங்களுக்கு உங்களோட சின்ன பிள்ளைகளை குழந்தைகளை கொண்டு வராதீங்க. பிள்ளைகள் வளர்ந்த அப்புறம் இதை வந்து பார்க்கலாம். ஆனால் இந்த சின்ன பிள்ளைகளை கொண்டு வந்து பாருங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி. இந்த நெரிச்சலுக்கு அவங்களுக்கு நடந்தா நாராயணா, தயவு செய்து குழந்தை பிள்ளைகளை கொண்டு வராதீங்க. இந்த பாருங்க, இடிச்சு தள்ளி கொண்டு வர்றாங்க. அது அவங்கள சொல்லியும் தப்பில்லை. இங்கே ஒன்றும் பெருசாக ஒன்றுமே நடக்க போறது இல்லை, எதுவுமே இல்லை பெருசா. சும்மா அவங்களோட நடனம் ஆட போறாங்க. அதுக்காக குழந்தை பிள்ளைகளை கொண்டு வந்து போலீஸ்காரன்ட்டு பேச்சு வேண்டி திரும்பியும் போக முடியாது, நிற்கவே முடியாது. அப்படியான ஒரு சூழ்நிலை இங்கே ஏற்பட்டிருக்கு இன்றைக்கு. தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க. ஆ இப்போ இங்கே கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. சரி, ஆனால் இங்கே வந்து பத்து லட்சம் ஜனத்துக்கு மேலே மேலதிகமாக இதுக்குள்ள இந்த முந்நூறு ஏக்கர் காணியாம். ஆனால் முந்நூறு ஏக்கர் காணிக்கையும் இல்லை. இது ஒரு அஞ்சு அஞ்சு ஏக்கர் காணிக்கெல்லாம் இந்த ஜனம் உலகம் அடங்கி இருக்கு. சரி, ஆனால் தயவு செய்து குழந்தை பிள்ளைகளை கொண்டு வராதீங்க. தயவு செய்து இந்த இப்படி நெருக்கங்களுக்கு கொண்டு வந்து அந்த பிள்ளைகள் பிள்ளைகள சந்தோஷத்தையும் கெடுத்து உங்களோட சந்தோஷத்தையும் கெடுக்காதீங்க. நன்றி நன்றி. இங்கே கஷ்டம் பண்ணோன்னா சனம் ஆத்துக்களாக நடக்குது. ஐயையோ, எங்கே போய் என்ன செய்ய போகிறோம்னு தெரியல. சனம் நிற்கிற மாதிரி இல்லை. தயவு செய்து வராதீங்க குழந்தை பிள்ளைகளோட. ஒரு காலத்தில் நாங்கள் இராணுவத்தின் குண்டு வீச்சு இதுகளுக்காக இப்படி தான் கடலுக்குள்ள இப்படி தான் பிள்ளைகளையும் தூக்கி கொண்டு திரிஞ்சோம்.
மேலே க்ரௌட் கொஞ்சம்
ஆ அப்போ அந்த நிலையை இன்றைக்கு பார்க்கணும். வயசா வயசான பாட்டி, வயசான ஐயாக்கள், குழந்தை பிள்ளைகள், அதோட அவை இந்த சாமான்கள் எல்லாத்தையும் தூக்கிட்டு நடந்து வந்து கொண்டிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட இதை நாங்கள் வந்து தொண்ணூறில் இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது மட்டும் இதை நாங்கள் கண்டு கழிச்சினாங்க. அதை இப்போ புதுசாக கண்டு கழிக்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. அன்று உயிருக்கு பயந்து ஓடினோம், இன்று உயிரை காக்கும் கடவுள்னு சொல்லி கடவுளை பார்க்கறதுக்காக ஓடுறோம். ஆனால் உண்மை கடவுளை பார்க்க போயில்லை. சரி பாருங்க, அவ்வளோ சன நெருக்கடிக்கு ரெண்டு வாரம். இங்கே பாருங்க, அவ்வளோ சனம் இப்போ வந்து கொண்டு இருக்கு. இது அடங்காது. இவ்வளோ சனம் இப்போ வந்து கொண்டு இருக்கு. ஆனால் எவ்வளவு சன நெருக்க நெருக்கலுக்கு நாங்கள் ஆ ஆ எவ்வளோ சன நெருக்கத்துக்கு நாங்கள் வந்தோம்.
நிறைய பேர் ஏசி நிறைய பேர் ரிட்டர்ன் போகிறாங்க ஏசி
சனம் இப்போ திரும்பி திரும்பி போக துவங்கிட்டுது. சனத்துக்கு விளங்கிட்டுது விஷயம். எப்படி நின்று பார்த்து என்னத்தை காண போறீங்க? என்னத்தை இல்லை, ரெண்டு பக்கம் இதுல இருந்து ஒரு வாழ்க்கையை வந்து புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன தெரியுமா, இதுதான் வாழ்க்கை. ஒரு பக்கத்தால் அழிஞ்சு கொண்டு போறோம், ஒரு பக்கத்தால வந்து கொண்டு இருக்கிறோம். இதையெல்லாம் அறிவிக்கணும் இவங்க. என்ன நார்மலா வயசானவங்க குழந்தை பிள்ளைங்க வராதீங்கன்னு சொல்லி ஆ நெறிப்பட்டு இங்கே பாருங்க, பால்குடியோட திரும்பி போகிறாங்க. ஐயோ, எவ்வளோ பெரிய ஆபத்து. ஆ ஆ போய் பார்க்க பார்க்க போகிறதும் இல்லை, பார்க்க கூட முடியாது. ஆ ஆ இங்கே நிற்கிறேன்னா நாலு மணிக்கு முதல்ல இருக்கணும். அது கூட பாருங்க, இது நாட்டு ஒழும்பி நெரிச்சு ஐயோ. ஆனால் உண்மையிலே சில சில மக்களுக்கு விளங்கி கொண்டாங்க, அவங்க போய் கொண்டிருக்காங்க. ஆனால் இன்னும் விளங்காத மக்கள் இதை போலீஸோட கோவிச்சு பிரியோசனம் இல்லை. நாங்கள் யோசிக்காம வந்து போட்டு போலீஸோட கோவிச்சு என்ன இருக்கு? வெள்ளைக்காரரும் அங்கேருந்து வந்து இங்கே நெறிவிட போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு இது ஒரு அதிசயம், பாதம் மாறி போச்சு. அதாவது கதிர்காம கந்தனின் தேரை பார்ப்பதற்காக கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் மக்களுக்கு மேலாக வந்து குவிந்து நிற்கின்றார்கள். அனைவரையும் நாங்கள் உங்களுக்கு காட்சிப்படுத்தி இருக்கிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க இப்படி ஒரு நிகழ்வை எங்கும் கண்டிருக்க முடியாது. உண்மை பதினஞ்சு லட்சம் மக்களுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் மக்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அங்கே நிற்கிறதுக்கு இடம் இல்லை, நிற்பதற்கு இடமில்லை. ஆனால் மக்கள் வருகை நிற்கவில்லை. வந்து மதிக்கக்கூடிய விஷயம் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். என்னவென்று சொன்னால், எல்லா சமயம் எல்லா சமயத்தை சேர்ந்தவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஒரு இந்து கோயில் கதிர்காமம்னு சொன்னால் இங்கே வந்து எல்லா சமயக்காரரும் சமய வேறுபாடின்றி எல்லாரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம், மதிக்கக்கூடிய விஷயம். இதில் எந்த இதுவுமே இல்லை. உண்மை நாங்கள் பாராட்ட வேண்டிய உண்மையான ஒரு விஷயம் இது. எல்லா சமயக்காரரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். கண்டறிய அளவுக்கு சனம் இவ்வளோ நெருக்கமாக நிற்கிது. ஆனால் இதை விட அங்கால இருக்கிற சனம் இன்னும் மேலும் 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 அதிகம். கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் ஜனத்துக்கிட்ட இங்கே நிற்கிது. சுற்றி வளர்ச்சி முழு நிற்கிற சனம் முழுக்க இன்றைக்கு கதிர்காமத்தில் பதினஞ்சு லட்சம் ஜனம் நிற்கிது. ஆனால் அவ்வளோ சனம் பாருங்கள், அவ்வளோ நெறிபட்டு அவ்வளோ இதுன்னு நிற்கிதுன்னு சொல்லி குழந்தை பிள்ளைகளோட. ஓகே, நாங்கள் இதோட விடப்பட போகிறோம். இதுக்கு மேலே எங்களால் இங்கே நிற்க முடியாது. ஏன்னா ஜனம் நெருக்கி கொண்டு நிற்கிது. இதுக்கு நின்று நாங்கள் எதுவும் சாதிக்க போகிறது இல்லை. சனம் இப்பயும் வந்து கொண்டே இருக்குது. எப்போ முடியுமென்னு தெரியல வாரது. இந்த நிகழ்ச்சி முடிஞ்சாலும் வாரசனம் வந் முடியாது. ஓகே, நன்றி எல்லாருக்கும், நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போம். பாய். சொல்லி வாய்மொழியில் பாருங்கள், திருப்பி சனம் எப்படி வருதுன்னு சொல்லி. ஐயோ ஐயோ.
பேரலை பேரலையான சனங்களை இங்கு பார்க்க முடிகிறது. அதாவது இலங்கையில் எந்த இடத்திலும் இப்படி ஒரு சனத்தொகையை நீங்கள் பார்த்துருக்க முடியாது. கதிர்காம கந்தன் தேவஸ்தானத்தில் இன்று இருபதாம் தேதி இன்று இவ்வளவு ஒரு பேரலையான சனத்தை பாருங்கள். எவ்வளவு எவ்வளவு இதை விட இதுக்கு மேலே எதுவும் தேவையில்லை. You are going same danger. என்ன எங்களுக்கு டேஞ்சர்னா அது அவருக்கு எதுவும் டேஞ்சர் தான் போகிறது.
ரெண்டு போன் உங்ககிட்ட இருக்கு, ரெண்டு போன்ல.
தமிழா வந்த பிள்ளைகளோட போவாங்க ப்ளீஸ். அலை அலையாக ரெண்டு வந்து கொண்டே இருக்கேன். குழந்தை பிள்ளைகளுடன் செல்லாதீர்கள். கடைகள் எல்லாம் போட்டிருக்கிறார்கள். இங்கே வந்து மஸ்கெட் தான் இங்கே வந்து ஃபேமஸ்.
வணக்கம். இன்று நாங்கள் உள்ளே சென்று பார்த்தோம். பார்த்த பொழுது பத்து லட்சம் மக்களுக்கு மேலாக அங்கு நிற்கின்றார்கள். இன்னும் வந்து கொண்டே இருக்கின்றார்கள். அங்கே நெருக்கடி, அங்கு நின்று எங்களால் உங்களுக்கு இன்னும் அங்கு நடப்பதை எடுத்துக்காட்டு எங்களால் முடியவில்லை. ஏனெனில் போலீஸ் அதை எங்களை ப்ரெஷர் பண்ணி எங்களை அங்கே நிற்க விடவில்லை. அத்துடன் நாங்கள் அந்த இடத்தை விட்டு வெளியில் வந்து விட்டோம். பத்து லட்சம் மக்களுக்கு மேல் அங்கே நிற்கின்றார்கள். அதை நாங்கள் உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறோம். கண்டு மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.